மீன் குழம்பு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஆனால் நான் வறுத்தரைச்ச குழம்பு, அப்புறமா நான் தேங்காய் போட்ட குழம்பு மட்டும்தான் இது வரைக்கும் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி கிராமத்து ஸ்டைலில் நான் மீன் குழம்பு செஞ்சது. ஆனால் இது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். மிக்சர் ஜார் எடுத்துட்டு அதில் அரை கப் சின்ன வெங்காயமும் அரை கப் வந்து தக்காளி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி தான் இது, வந்து புளிப்பு இல்லாத தக்காளி. அப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு போட்டுக்கோங்க, மிளகு, அப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறமா இதில் வந்து கொத்தமல்லி பொடி, அதாவது தனியாத்தூள், அப்புறமா தனி மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டுக்கோங்க. நான் இதில் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கார மிளகாத்தூளும் 2 ஸ்பூன் தனியாத்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது கூடவே நான் கல்லுப்பு போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ கல்லுப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் கொஞ்சம் ஒரு கப் தேங்காய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கடைசியாக தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன், கெட்டியான தேங்காய் பால். அதை ஆட் பண்ணி நான் வந்து ஃபினிஷ் பண்ணுவேன். நீங்கள் வந்து தேங்காய் கூட இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துக்கிறேன். அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு வந்து நீங்கள் மண் சட்டியில் வச்சீங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நான் மண் சட்டியில் தான் வைக்கிறேன். மண் சட்டியில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் அதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்புறமா கடுகு, அப்புறமா வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. கடுகு வெந்தயம் மட்டும் போட்டு தாளித்து எடுத்துட்டு அது கூடவே நான் வந்து சின்ன வெங்காயத்தை நான் சில குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒன்றுக்கு பாதியாட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அரை கப் சேர்த்து அதையும் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தாளிச்சதும் அது கூடவே நம்ம வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே பூண்டும் ஒரு கப்பா ஒரு 10 பல்லு பூண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அந்த பச்சை மிளகா நல்லா ஒரு கீறி விட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் புளிப்பு இல்லாத தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பதம் வரட்டும். இதில் உப்பு போட தேவையில்லை, நம்ம வந்து அரைக்கும் போதே உப்பு போட்டு நல்லா வேகட்டும். வெந்ததும் கொஞ்சமாக அந்த மசிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா மசாலா பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ஆயிலே வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்க புளியும் அதுக்கப்புறமா அந்த மிக்சி அரைச்ச தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் வந்து புளியை ஆட் பண்ணுறேன், கரைச்சி வச்ச புளியை. நான் மஞ்சள் தூள் போட்டு அரைக்க மறந்துட்டேன். நீங்கள் இதில் 2 ஸ்பூன் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம அலசி வச்சிருக்க தண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மாங்காய் முருங்கைக்காய் இருந்தால் மாங்காய் முருங்கைக்காய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட மாங்காய் இருந்துச்சு, நான் மாங்காய் போட்டு அது கூடவே முருங்கைக்காய் பீசஸும் இருந்துச்சு, அதையும் போட்டு இப்போ நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். கொதிக்கிறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இது வந்து நல்லா வேகணும். இந்த முருங்கைக்காவும் இந்த மாங்காவும் கொஞ்சமாக வெந்ததுமே லாஸ்ட்டாக கொஞ்சமாக கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா தேங்காய் பால் ஊற்ற தேவையில்லை. நான் தேங்காய் போடல, அதனால் நான் தேங்காய் பால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட் நீங்கள் வந்து கொதிக்கும் போது மீன் போட்டால் போதும். ஏன்னா அந்த மீன் ரொம்பவே உடையும். இப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்ல கொதி வந்ததும் அதுக்குள்ளே நம்ம மீனை போட்டுக்கலாம். நான் இதில் வந்து 3/4 கிலோ மீன் வச்சுருக்கேன். அந்த 3/4 கிலோ மீனையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீன் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 5 to 15 minutes தேவையில்லை, 5 to 10 minute தான். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு மூடி வச்சு இறக்குனீங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிரும். மறக்காம ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் போடுங்க, அப்போ தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன். பாய்.